அனைவருக்கும் அன்பு வணக்கம். இறைவன் நாமத்தால இன்னைக்கு நாம பார்க்க போறது ஐந்திணை எழுபது. ஐந்திணை எழுபது சங்கம் மருவிய கால தமிழ் நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு என வழங்கப்படும் பதினெட்டு நூல்கள் கொண்ட தொகுதியுள் அடங்குவது. அகப்பொருள் சார்ந்த இந்த நூலை எழுதியவர் மூவாதியார் என்னும் புலவர். இந்நூல் கிபி ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படுகிறது. ஐந்திணைகள் என்பன முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் என்னும் ஐந்து வகையான பண்டைய தமிழரின் நிலப்பகுப்புகள் ஆகும். இவ்வைந்து திணைகளையும் பின்னணியாக கொண்டு திணைக்கு பதினான்கு பாடல்கள் வீதம் மொத்தம் எழுபது பாடல்களை கொண்டதால் இந்நூல் ஐந்திணை எழுபது என பெயர் பெற்றது. இந்நூலில் குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் என்ற அமைப்பில் திணைகள் அமைந்துள்ளன. பாலை நிலம் முல்லையும் குறிஞ்சியும் தம் இயல்பு கெட்டு தோன்றுவது ஆதலாலும் நான்கு திணைகளுக்கும் பொதுவாய் நடுவன் ஐந்திணை என்று சிறப்பிக்கப்படுவதனாலும் பாலை திணை இதில் நடுவில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நூலின் தொடக்கத்தில் விநாயகரை பற்றி கடவுள் வணக்க பாடல் ஒன்று சில பிரதிகளில் காணப்படுகிறது. இக்கடவுள் வாழ்த்து நூலுக்கு புறம்பாய் இருப்பதாலும் பாடலுக்கு பழைய உரைக்காரர் உரை எழுதாததாலும் இது நூலாசிரியரான மூவாதியரால் இயற்றப்பட்டு இருக்காது என கருதப்படுகிறது. அகப்பொருள் சார்ந்த ஏனைய பல தமிழ் இலக்கிய நூல்களைப் போலவே இதுவும் காதல் வயப்பட்ட உள்ளங்களின் அக உணர்வுகளை அக்கால சமூக வாழ்க்கை முறைகளிலும் பண்பாட்டிலும் பின்னணியிலும் அத்தகைய வேறுபட்ட உணர்வுகளுக்கு பொருத்தமான நிலத்திணைகளின் பின்னணியிலும் எடுத்து கூறுகிறது. வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலோட உங்கள் அனைவரையும் அடுத்த காணொலியில் சந்திக்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். வாழிய செந்தமிழ் செம்மொழியாய்.